ரஹ்மான் ரஹீம். இஹ்ராமுடைய நிலையில் ஒருவர் மரணித்தார் என்றால் நாளை மறுமை நாளில் அதே இஹ்ராமுடைய நிலையில் அவர் எழுப்பப்படுவார். புகாரில், முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய நபிமொழி. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அரஃபாவுடைய தினத்தில் அரஃபாவுடைய மைதானத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒருவர் தன்னுடைய வாகனத்திலிருந்து திடீரென்று கீழே விழுந்து வஃபாத்தாகி விடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உடலை இலந்த இலை கலந்த தண்ணீரால் குளிப்பாட்டி, கஃபினுஹு ஃபி சௌபைனி, இரண்டு ஆடைகளால் அவரை கஃனிடுங்கள். வலா துஹன்னி தூஹு, அவருடைய உடலுக்கு நறுமணம் பூசாதீர்கள். வலா துஹம்மிரு ரஅஸஹு, அவருடைய தலையை மறைக்காதீர்கள். ஏனென்றால் இஹ்ராமுடைய நிலையில் அவர் வஃபாத்தாகி இருக்கிறார். இன்னல்லாஹ யபஅஸுஹு யௌமல் கியாமத்தி முலப்பியன், நாளை மறுமை நாளில் அவரை அல்லாஹு தாலா எழுப்புவான். அவர் இஹ்ராமுடைய நிலையில் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று தல்பியா சொன்னவாறு அவர் எழுப்பப்படுவார் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.